பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எரேமியா தீர்க்கதரிசி புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 9, இறை வார்த்தை 23 மற்றும் 24. ஆண்டவர் கூறுவது இதுவே: ஞானி தன் ஞானத்தை குறித்து பெருமை பாராட்ட வேண்டாம், வலியவர் தன் வலிமையை குறித்து பெருமை பாராட்ட வேண்டாம், செல்வர் தம் செல்வத்தை குறித்து பெருமை பாராட்ட வேண்டாம். பெருமை பாராட்ட விரும்புபவர் நானே ஆண்டவர் என்பதை அறிந்து புரிந்து கொள்வதிலும் பேரன்போடும் நீதியோடும் நேர்மையோடும் உலகில் நான் செயலாற்றுகிறேன் என்பதில் பெருமை பாராட்டுவார்களாக. ஏனெனில் இவற்றில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்கிறார் ஆண்டவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே உங்களை இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். நீங்கள் மகிழ்ச்சியாய் இருப்பதை குறித்து ஆண்டவர் இந்த நாளில் எனக்கு வெளிப்படுத்தியிருக்கிறபடினால் நான் ஆண்டவரை துதிக்கின்றேன். உங்களோடு அந்த மகிழ்ச்சியிலே பங்கு கொண்டு நாம் ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருகின்றது. கண்ணீரும் கவலையும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் மாறி மாறி வருகின்றது. அதையும் நாம் பார்க்கின்றோம். துக்க நாட்கள் இருக்கக்கூடிய நாளுக்கள் உண்டு, சந்தோஷமான நாட்களும் உண்டு. அவற்றையும் நாம் பார்த்திருக்கின்றோம். இரவு போல் நம்முடைய வாழ்க்கை இருந்திருக்கின்றது, ஒளியை போலும் நம்முடைய வாழ்க்கை இருந்திருக்கின்றது. அதையும் நாம் கவனித்து இருக்கின்றோம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகின்றார், என் மகனே மகளே, நீங்கள் எதில் மகிழ்ச்சி அடைகிறீர்கள் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கின்றார். எல்லோருக்கும் ஒரு வகையான மகிழ்ச்சி உண்டு, ஒரு வகையான காரியங்களை குறித்து மகிழ்ச்சி உண்டு. சில பேருக்கு டிராயிங் வரைவதிலே மகிழ்ச்சி உண்டு, சில பேருக்கு நல்ல விளையாட்டு விளையாடி வெற்றி பெறுவதிலே மகிழ்ச்சி உண்டு, சில பேருக்கு நல்ல படிப்பதில் மகிழ்ச்சி உண்டு, சில பேருக்கு கம்ப்யூட்டரிலே பல டிசைன்களை போடுவதிலே மகிழ்ச்சி உண்டு. அதே போல் சில நபர்கள் என்ன செய்வார்கள் தெரியுமா? மற்றவர்களை கெடுப்பதிலே மகிழ்ச்சி கொள்வார்கள். சில நபர்கள் மற்றவர்களை பற்றி குறை சொல்வதிலே மகிழ்ச்சி கொள்வார்கள். சில பேர்கள் மற்றவர்களை பற்றி புரணி பேசுவதிலே மகிழ்ச்சி கொள்வார்கள். சில பேர்கள் மற்றவர்களை பாவத்தில் விழ வைத்ததில் மகிழ்ச்சி கொள்வார்கள். சில நபர்கள் குடிப்பதில் மகிழ்ச்சி கொள்வார்கள். சில பேர் புகையிலை பழக்கத்திற்கு மகிழ்ச்சி கொள்வார்கள். ஆனால் ஆண்டவர் இந்த நாளில் உங்களை பார்த்து தெளிவாக கேட்கின்றார், நீங்கள் எதில் மகிழ்ச்சி அடைகிறீர்கள் என்பதை ஆண்டவர் உங்களிடம் எதிர்பார்க்கின்றார். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, ஞானம் கடவுளிடமிருந்து வருகின்றது. அறிவாற்றல் இந்த உலகத்தில் இருந்து நமக்கு கிடைக்கின்றது. அப்படித்தானே? நம்முடைய அனுபவத்தின் வழியாக, படித்த பாட புத்தகத்தின் வழியாக, பார்த்த சில காரியங்களை வைத்து நம்முடைய அறிவு வளருகின்றது. ஆனால் ஞானத்தை மட்டும் ஆண்டவருடைய கரத்தில் வைத்திருக்கின்றார். எனவேதான் மனிதனுடைய இறப்பை யாராலும் கணிக்க முடியாது, யாருமே புரிந்து கொள்ள முடியாது என்பதையும் நாம் அறிந்து இருக்கின்றோம். எனவே ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில் எந்த ஒரு நல்ல காரியம் நடந்தாலும் ஆண்டவரை பெருமைப்படுத்த வேண்டும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு வேலை கிடைத்து விட்டதா? ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள். உங்களுடைய கணவர் மனம் திருந்தி விட்டாரா? ஆண்டவரை மகிமைப்படுத்துங்கள். உங்களுடைய மகளுக்கு திருமண வாழ்க்கை முடிகிறதா? ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள், மகிழ்ச்சிப்படுத்துங்கள். உங்களுடைய பிள்ளைக்கு பல ஆண்டுகள் குழந்தை இல்லாமல் இருந்து குழந்தை பாக்கியம் கிடைத்து விட்டதாம்? கடவுளுக்கு நன்றி செலுத்தி மகிமைப்படுத்துங்கள். உங்களுடைய கடன் பிரச்சனைகளை அடைக்க ஆண்டவர் உதவி செய்திருந்தாராம், திருந்திருக்கிறாராம்? ஆண்டவருக்கு மகிமைப்படுத்துங்கள், மனிதருக்கு அல்ல. ஏனென்றால் மனிதனுடைய பெருமை வீண் பெருமை, அது எளிதில் மாய்ந்து போகும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் எப்பொழுதும் ஆண்டவர் நேர்மையோடும் உத்தமத்தோடும் இருக்கின்றார், ஆட்சி செய்கின்றார் என்பதை குறித்து அறிந்து நீங்கள் ஆண்டவரில் மகிழ்ச்சி கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் ஆண்டவரில் மகிழ்ச்சி கொள்ளும் பொழுது அந்த மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் உங்களிடம் இருந்து யாரும் எடுத்துக்கொள்ள முடியாது. எனவேதான் வாழக்கூடிய இந்த குறுகிய காலகட்டங்களிலே ஆண்டவரை போற்றி புகழ்ந்து, ஆண்டவரை மகிமைப்படுத்தி, ஆண்டவருடைய பெயருக்கு மாட்சி விளைவிக்க புலவிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் உங்களுடைய குடும்பத்தின் பெயரை கெடுத்து விடாதபடி கண்ணும் கருத்துமாய் இருப்பதைப் போல ஆண்டவருடைய பெயரையும் கெடுத்து விடாதபடி கண்ணும் கருத்துமாக நீங்கள் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் விரும்பக்கூடிய அந்த மகிழ்ச்சியை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அல்லேலூயா. ஆண்டவர் அந்த மகிழ்ச்சியை உங்களுக்கு தருகின்றார். திருப்பாடல்கள் 145வது அதிகாரம் 3வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவர் மாண்புமிக்கவர், பெரிதும் போற்றுவதற்கு உரியவர், அவரது மாண்பும் நம் அறிவுக்கு எட்டாது என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவருடைய மகிழ்ச்சியையும் மகிமையையும் மாட்சியையும் உங்களுடைய சிற்றறிவை வைத்து நீங்கள் கண்டுகொள்ள முடியாது என்று சொல்லுகின்றார். எனவே வாழக்கூடிய நாட்களிலே நாம் ஆண்டவரை தேடி ஆண்டவரில் மகிழ்ந்திருப்போம். பாருங்கள், ஆண்டவராகிய கடவுள் நம்மில் மகிழ்ந்திருந்தார். எனவேதான் ஆதாமையும் ஏவாளையும் தேடி வந்து அவர்களோடு பேசினார். அப்ரஹாமை அழைத்து அவரோடு பேசினார். நோவாவை அழைத்து அந்த பெட்டகத்தை எவ்வாறு செய்ய வேண்டும் என்று சொல்லி கற்றுக் கொடுத்தார். ஈசாக்கோடு பேசினார், ஏசாவோடு பேசினார். பாருங்கள், யாக்கோப்போடு பேசி அவரை வழி நடத்தினார், மோய்சனோடு அவர் பேசினார். ஏனென்றால் மனிதரோடு அவர் பேசுவதில் மகிழ்ச்சி கொள்ளுகின்றார். அதே போல் ஆண்டவரிடம் நீங்கள் பேசுகிறீர்களா? ஆண்டவரிடம் பேசுவதில் மகிழ்ச்சி கொள்கிறீர்களா? ஆண்டவரோடு இணைந்திருக்கிறீர்களா? ஆண்டவருடைய உறவை நாடுகிறீர்களா? ஆண்டவரை உங்களுடைய பக்க துணையாய் நீங்கள் ஏற்றிருக்கிறீர்களா? அல்லது மனித பலத்தில் அலைந்து கொண்டு இருக்கிறீர்களா என்பதை இந்த நாளிலே நீங்கள் ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். கலாத்தியர் 6வது அதிகாரம் 10வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இன்னும் காலம் இருக்கும் போதே எல்லாரும் சிறப்பான நம்பிக்கை கொண்டோரின் குடும்பத்தினருக்கும் நன்மை செய்ய முன் வருவோமாக என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. இந்த காலம் இருக்கும் பொழுதே, இந்த குறுகிய காலம் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் பொழுதே எல்லோரும் ஒன்றாக இணைந்து சிறப்பாக நம்பிக்கை கொண்டோரின் குடும்பத்தினருக்கும் நன்மை செய்ய வேண்டும். நாம் எப்பொழுதும் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அதில் நமக்கு மகிழ்ச்சி உண்டு. அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதன் உணவுக்கு வழி இல்லாமல் இருக்கிறான் என்றால் அவரை அழைத்து போய் நல்ல ஒரு ஹோட்டலிலே ஒருவேளை உணவு வாங்கி கொடுங்கள், அந்த பசியை தீருங்கள். அவர் உங்களை பார்த்து நன்றி சொல்லும் பொழுது உங்களுக்கு வரும் பாருங்கள் ஒரு மகிழ்ச்சி, அதை யாருமே உங்களுக்கு தர முடியாது. மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது, இல்லாதவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது அவருடைய முகத்தில் ஒரு மகிழ்ச்சி வரும் பாருங்கள். அந்த மகிழ்ச்சியை யாருமே உங்களிடமிருந்து பறித்து கொள்ள முடியாது. எனவே தான் யாக்கோபு 4:17 சொல்லப்பட்டு இருக்கின்றது, நன்மை செய்ய ஒருவருக்கு தெரிந்திருந்தும் அவற்றை செய்யாமல் இருந்தால் அது பாவம் என்று சொல்லுகின்றார். எனவே நீங்கள் பாவத்தில் வாழக்கூடிய பிள்ளைகள் அல்ல, ஆண்டவரில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள். எனவே நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், நீங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் ஆண்டவரில் மகிழ்ந்தவரை போற்றி புகழ்ந்து வாழக்கூடிய பிள்ளைகளாய் நீங்கள் இருக்கும் பொழுதுதான் நீங்கள் வேண்டியதும் கேட்பதும் உங்களுக்கு கொடுக்கப்படும். ஆம் அன்பார்ந்தவர்களே, சிற்றறிவை வைத்துக் கொண்டு தற்பெருமையோடு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறவர்கள் ஏராளம். பாருங்கள், சாத்தான் ஆண்டவருக்கு அடிபணியாமல் இருந்தபடியினால், ஆண்டவரை ஆராதிக்காமல் இருந்தபடியினால் அவன் சபிக்கப்பட்டான். இந்த நாளில் நீங்கள் பெருமையோடு அலைவீர்கள் என்றால் நீங்கள் சபிக்கப்பட்டவர்களாக மாறுவீர்கள். எனவே இந்த நாளிலே ஆண்டவருடைய கரத்தில் இருந்து ஆசீர்வாதத்தை பெறுவோம். நமக்கு சாபம் வேண்டாம், இருக்க துன்பங்களே போதும். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவரை தேடுங்கள், நன்மை செய்யுங்கள், ஆண்டவர் உங்களை உயர்த்துவார், நீங்களும் மகிழ்ச்சி பெற்றவர்களாக இருப்பீர்கள். எனவே சில மணி துளிகள் என்னோடு இணைந்து ஆண்டவரிடம் ஜெபிப்பீர்களா? நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான நாளுக்காக நன்றியப்பா. இந்த நாளிலே நீங்கள் எதில் மகிழ்ச்சி அடைகிறீர்கள் என்பதை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்து இருப்பதற்காக நன்றி தகப்பனே. ஒவ்வொரு நாளும் உமது வார்த்தையில் மகிழ்ந்திருக்கவும், உம்மில் மகிழ்ந்திருக்கவும், நற்கருணை நாதரில் மகிழ்ந்திருக்கவும், திருப்பலிக்கு பங்கு கொண்டு ஜெபிப்பதிலே மகிழ்ந்திருக்கவும், நல்ல உறவோடு குடும்பத்தில் இருப்பதில் மகிழ்ந்திருக்கவும், கணவன் மனைவியும் சந்தோஷமாக இருப்பதிலே மகிழ்ந்திருப்பவும், ஏழைகளுடைய சிரிப்பிலே இறைவனை காண்போம் என்கின்ற ஒரு நம்பிக்கையிலே மகிழ்ந்திருக்கவும், ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய பிள்ளைகளாய் மாறி அதில் மகிழ்ந்திருக்கக்கூடியவர்களாக எங்களை மாற்ற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருக்கின்றீர், அதற்காக உமக்கு நன்றி. ஒவ்வொரு நாளும் பதில் தந்திருக்கின்றீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுப்போம், ஆண்டவரில் மகிழ்ச்சி அடைவோம். ஆண்டவர் உங்களை மகிமைப்படுத்துவார், மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வார். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை சொந்தமாக்கிக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.